அனைவருக்கும் வணக்கம். அதாவது ஒரு மூன்று நாட்களுக்கு முன்னதாக வந்து என்னை சந்திக்க வரும் உறவுகள், என் மீது பற்று கொண்ட உறவுகள் வந்து எனக்கு வந்து சால்வை அணிவிக்க வேண்டாம், மாலைகள் இட வேண்டாம், எனக்கு வந்து நோட்டு புத்தகம் இருந்தால் வாங்கி கொடுங்கப்பா, ஏழை எளிய மாணவர்களுக்கு செல்கின்ற இடத்துல நம்ம கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். உடனடியாக நேற்று கோயில்பட்டியை சேர்ந்த நமது பிஎம்டி போராளிகள் என்னை சந்திக்க வரும்போது நோட்டு புத்தகம் வாங்கி கொடுத்து மகிழ்ச்சியில் ஆழ்த்தினார்கள். அதே போல் இன்னைக்கு குருவிகுளம் ஒன்றியத்திலிருந்து நமது பிஎம்டி போராளிகள் இன்று என்னை வந்து திருமண அழைப்புதல் வழங்க வந்தாங்க. வந்தவங்க சால்வை வாங்காம இந்த மாதிரி நோட்டு புத்தகத்தை வாங்கிட்டு வந்திருக்கிறாங்க, நோட்டுகளையும் பேனாக்களையும் வாங்கிட்டு வந்திருக்காங்க. மனசார சந்தோஷப்படுறேன். என்னோட பேச்சை, என்னுடைய குரலை இந்த சமுதாயம் வந்து கேட்குறாங்க அப்படின்னு நினைக்கும் பொழுது மிகவும் நான் வந்து மகிழ்ச்சியோடு இருக்கிறேன். கண்டிப்பான முறையில் அனைத்து பொருட்களும் ஏழை எளிய மாணவர்களுக்கு வந்து வந்து சென்றடையும். அதுவும் வீடியோவாக பதிவு செய்யப்படும். நன்றி. அனைவருக்கும் வணக்கம். அதாவது நான் ஒரு மூன்று நாட்களுக்கு முன்னதாக என்னை சந்திக்க வரும், என் மீது பற்று கொண்ட உறவுகள் என்னை சந்திக்க வரக்கூடியவங்கெல்லாம் சால்வை மாலைகள்லாம் வேண்டாம் எனக்கு, அது வந்து எனக்கு வந்து பிரயோஜனப்பட மாட்டேங்குது, அது வேஸ்டாக தான் போகுது. அதனால நோட்டு புத்தகங்கள், என்னை சந்திக்க வர நபர்கள் வந்து நோட்டு புத்தகம் பேனா கொடுங்க, அதை நான் வாகனத்தில் வச்சுட்டு போனோம்னா ஏழை எளிய குழந்தைகளுக்கு எங்கே பார்த்தாலும் நம்ம அந்த நோட்டு புத்தகத்தை கொடுக்கலாம், நிறைய கஷ்டப்பட்ட குழந்தைகள் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். முத முதலாக அதை நிறைவேற்றி வைத்த எனது பாசமிகு தம்பி மகாராஜன் கோவில்பட்டி, நமது பிஎம்டி போராளி வந்து தம்பிகளோடு வந்திருக்கும் உறவுகள் அனைவருக்கும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். முத முதல்ல தொடங்கி வச்சிருக்காப்புல. இது போன்ற தமிழகம் முழுவதும் என்னை சந்திக்க வர எல்லாருமே சால்வைக்கு பதிலாக கண்டிப்பான முறையில் நோட்டு புத்தகம் பேனா வாங்கிட்டு வாங்க, ஏழை எளிய மக்களுக்கு கொண்டு போய் சேர்ப்போம். நன்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் வந்து வாட்ஸ்அப்ல வாட்ஸ்அப்ல பேஸ்புக்லாம் வலைதளங்கள்ல வந்து இனிமேல் எனக்கு யாரும் சால்வை போட வேண்டாம், மாலைகள் இட வேண்டாம், எனக்கு வந்து நோட்டு புத்தகம் கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். நிறைய இடங்கள்ல நோட்டு புத்தகங்களை ஏழை எளிய குழந்தைகளுக்காண்டி கொடுத்துட்டு இருக்காங்க. இதுல பாத்தீங்கன்னா அந்த தம்பி ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் என்னைய ஃபாலோ பண்ணிக்கிட்டே வந்திருக்கிறான். ரெண்டு பேரும் மெனக்கிட்டு என்னை தேடி இப்ப இன்னைக்கு சனிக்கிழமை ஸ்கூல் லீவுன உடனே பஸ் ஏறி வந்திருக்காங்க. தூத்துக்குடி நகரத்துல உள்ள இருக்காங்க. நகரத்துக்குள்ள இருந்து பஸ் ஏறி கரெக்டா என் வீடை கண்டுபிடிச்சி வந்திருக்காங்க. என்னப்பா விஷயம், யாரை பார்க்க வந்தீங்கன்னு கேட்டதுக்கு இசக்கிராஜா மாமா இருக்கார்ல அவரை பார்க்க வந்திருக்கோம் அப்படின்னு சொன்ன உடனே மேல ஆபீஸ் கூட்டு வந்தாங்க.
ரெண்டு பேரும் பாருங்க, மூணு நோட்டு ஒரு பேனா கொண்டு வந்திருக்காங்க. என்னப்பா அப்படிங்க, நான் உங்களுக்கு நோட்டு புத்து பேனா பேனா கொண்டு வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க தம்பிமாரு. உன் பேர் என்ன பெரிய? சுதீஷ். உன் பேரு முத்துக்குமாரா? பாத்தீங்களா, சமூக வலைதளங்கள் என்பது வந்து எந்த அளவுக்கு சின்ன பசங்க கிட்ட முத கொண்டு போய் சேருது அப்படின்னு. அதனாலதான் அதுல வந்து நல்ல விஷயங்களை பகிரணும் அப்படின்னு எல்லா பக்கம் சொல்றேன். ஏன்னா கெட்ட விடயங்களை பகிரும்போது சின்ன பசங்க மனசுல நஞ்ச விதைக்கிற மாதிரி இருக்கும் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம். நான் நல்ல விஷயம் சொல்லும் போது இந்த விஷயத்தை இந்த பசங்க கேட்டிருக்காங்கன்னா பாருங்க, என்னை ஃபாலோ பண்ணிட்டே இருந்து மெனக்கிட்டு வீட்டுல இருந்து காசு வாங்கி அவங்க அவங்களுக்கு முட்டாய் வாங்கி கொடுத்த காசுல நோட்டு புத்தகம் வாங்கிட்டு வந்திருக்காங்க தம்மாரு. உண்மையில இந்த வயசுலயே இவங்க இப்படி இருக்கிறத நினைச்சு நான் மிகவும் பெருமை அடைகிறேன். அவங்களுடைய பெற்றோர்களை மனசார பாராட்டுறேன். ஏன்னா பாருங்க, கல்வி கல்வியை தான் நம்ம போதிக்கணும் அப்படின்னு சொன்ன உடனே அவனுக்குள்ள ஏற்பட்ட அந்த மன இதை பத்திலாம், மனமாற்றத்தை பத்திலாம் நினைச்சு நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். ரொம்ப ரொம்ப நன்றி தம்பி. என்ன உங்க ரெண்டு பேரும் நல்லா நீங்களும் நல்லா படிக்கணும். தம்பிகளுக்கு அவங்க கொடுத்து அவங்க பயன்பதை நாங்க வச்சு நான் அவனுக்கு இந்த எண்ணம் வந்ததுனால அவனுக்கு கிஃப்டா நான் தம்பிகளுக்கு நோட்டு பேனா வந்து வழங்குறேன். நல்லா படிக்கணும் இல்லையா? நல்லா படிக்கணும். நல்லா கொண்டா உண்மையிலே மனசார சந்தோஷமா இருக்கு. பாரு, நல்லா படிக்கணும்னா இல்லையா?
இங்க பாருங்க.
படிச்சு ஒரு அதிகாரி ஆகணும் என்ன? ம்
ம் ரெண்டு வாட்டி.
ரொம்ப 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 மனசுக்கு சந்தோஷப்படுறேன். உண்மையில நான் எதிர்பார்க்கவே இல்லை தம்பி மாதிரி எப்படி வந்தாலும் போனும் கொண்டு வரல. தம்பி மாதிரி எப்படி வந்தாங்கன்னு எனக்கும் தெரியல. கேட்டா பசேரி வந்தேன், எப்படியா உங்களுக்கு மூணாம் மேல தான் உங்க வீடு இருக்குன்னு நம்ம பாத்துடலான்ட்டு வந்தேன் அப்படின்னு சொல்றாங்க. பத்திரமா தம்பி மாரை கொண்டு விடுறதுக்கு சொல்லியிருக்கேன் வீட்டுல கொண்டு. இது போன்று என்னுடைய என்னுடைய நான் பேசுற பேச்சு இந்த அளவுக்கு இந்த மக்களிடையே சிறுவர் முதல் கொண்டு போய் சேர்றதை நினைக்கும் பொழுது எனக்கு மிகவும் சந்தோஷமா இருக்கு. என்னுடைய ஐடி விங்க நான் மனசார நான் நன்றி தெரிவிச்சுக்கணும்னு நினைக்கிறேன். எனக்காக என் கட்சியில இல்லாதவங்க முதல் கொண்டு என்னுடைய பதிவுகள் எல்லாம் மக்களிடையே கொண்டு சேர்க்காங்க. அதை நினைச்சு நான் மிகவும் சந்தோஷப்படுறேன்.
நான் பிஎம்டி மக்கள் பாதுகாப்பு இயக்கத்தின் மாநில துணை பொதுச் செயலாளர் பேச்சுமணி பாண்டியன். அதாவது எங்களுடைய ஒவ்வொரு மேடையிலுமே வந்து எங்களுடைய பாசமிகு அண்ணன் தென்னாட்டின் உறங்காப்புலி டாக்டர் கே என் இசக்கிராஜா thevar அவர்கள் வந்து ஏழை எளிய மக்களுக்கு எந்த பாகுபாடும் இல்லாமல் நம்மளுடைய நிர்வாகிகள் வந்து அதிக அளவில் நோட்டு புத்தகங்கள், அவங்களுக்கு தேவையான கல்வி உபகரணங்கள் எல்லாமே கொடுங்க அப்படின்னு சொல்லி எல்லா மேடையிலுமே சரி தன்னை பார்க்க வரவங்கள்ட்டையும் சரி அதிக அளவில் வந்து அண்ணன் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. இதை வ முன்னெடுத்து பல மாவட்டங்களும் வந்து நோட்டு புக்கு கல்வி உபகரணங்கள் எல்லாம் கொடுத்துட்ருக்காங்க பிஎம்டிலேருந்து. அதுபோக நேற்று தலைவரை சந்திக்க வந்தவர்களும் நோட்டு புத்தகங்கள் கல்வி உபகரணங்கள் கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க. உண்மையிலே வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது.
கல்வி தான் வந்து நம்மை உயர்த்தும், கல்வி தான் வந்து நம்மளை வந்து ஆளாக்கும். இந்த சமூகத்தில் ஒரு உயர்நிலைக்கு கொண்டு போகிறதுன்னா அது கல்வி மட்டும்தான் கொண்டு போக முடியும். ஆமாம், அதனால் அதை பின்பற்றி வந்து இருபத்தி ரெண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை கன்னியாகுமரி மாவட்ட நிர்வாகிகள் அனைவரும் ஒன்று சேர்ந்து ஒரு பதினைந்து குழந்தைகளுக்கு வந்து நோட்டு புத்தகங்கள் எல்லாமே நாங்கள் வந்து வழங்கியிருந்தோம் எங்கள் தலைவரோட ஆணைப்படி. அதில் பார்த்திங்கன்னா போன வருடம் வரைக்கும் கன்னியாகுமரி மாவட்டத்தில் இரண்டு குழந்தைகளுக்கு மட்டும்தான் நோட்டு புத்தகங்கள் இந்த மாதிரி கல்வி உபகரணங்கள் எல்லாமே நம்ம வந்து கொடுத்துருந்தோம். இந்த வருஷம் நம்ம தெய்வமாக வணங்கக்கூடிய பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயாவோட ஆசையோட இந்த வருஷம் ஒரு பதினஞ்சு பேருக்கு கொடுத்துருக்கோம். அடுத்த வருடம் இது வந்து ஒரு மண்டபத்தில் வச்சு ஒரு ஐம்பது பேருக்கு கொடுக்கக்கூடிய அளவுக்கு கண்டிப்பாக தயார் பண்ணணும்னு சொல்லி எங்களுடைய தலைவர் வந்து சொல்லியிருக்காங்க. தலைவர் உத்தரவுப்படி கண்டிப்பாக நாங்கள் அடுத்த வருஷம் ஒரு ஐம்பது பேருக்கு கண்டிப்பாக நோட்டு புக்கெலாம் கொடுப்போம். அது போக அடுத்த வருடம் வந்து எங்களுடைய தலைவர் அருமையண்ணன் இசக்கிராஜா தேவர் தலைமையில் தான் கண்டிப்பாக கொண்டாடணும்னு ஆசைப்பட்றோம். அது போக அடுத்த வருடம்லாம் வந்து கன்னியாகுமரி மாவட்டத்தில் அதிக மதிப்பு டுவெல்த்து டென்த்தில் அதிக மதிப்பெண் பெற்ற பிள்ளைங்களுக்கும் கல்வி உதவித்தொகை வந்து கண்டிப்பாக வழங்கப்படும். அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. அதனால் நம் பிஎம்டி உறவுகள் மற்றும் நம் mukkulathor அனைவருமே வந்து உங்களால் முடிஞ்ச ஹெல்ப்பை நம்ம கஷ்டப்பட்ட பிள்ளைங்களுக்கு எந்த ஜாதி மத எந்த வேறுபாடும் இல்லாமல் எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம பண்ணக்கூடிய ஒரு உதவி வந்து அந்த பிள்ளைகள் வந்து நாளைக்கு படித்து ஒரு பெரிய லெவலில் வரும்போது கண்டிப்பாக அந்த குழந்தைய வந்து ஒரு நூறு பேருக்காவது கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணும். அதனால் ஒரு நல்ல ஒரு வளமான ஒரு சமுதாயத்தை வந்து நம்ம உருவாக்கணும். அதில் எல்லாருக்குமே நம்மளுக்கு பங்கு இருக்குது. அதனால் எல்லாருமே வந்து கண்டிப்பாக கஷ்டப்பட்ட குழந்தைகளுக்கு வந்து உதவி செய்யுங்க. பொருளாதாரம் இல்லைன்னு யாருமே வந்து கல்வியை வந்து பாதியிலே நிப்பாட்டிடக்கூடாது. அதனால் கண்டிப்பாக இருக்கிறவங்க சப்போர்ட் பண்ணுங்கள், ஹெல்ப் பண்ணுங்கள்.